இன அழிப்புக்கு எதிரான இஸ்லாமிய இளைஞர் இயக்கம் ஒருங்கிணைத்திருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பெருங்கனவு ஆருயிர் அண்ணன் பழனிபாபா அவர்களினுடைய ஏடும் எழுத்தும் நூல் வெளியீட்டு விழா, சமூக செயற்பாட்டாளர்களுக்கு விருது வழங்குகிற விழா. விழாவுக்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கிற ஆருயிர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர், நினைவு தெரிந்த நாளிலிருந்து சமூகத்தின்பால் பற்று கொண்டு தன் வாழ்நாளை தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் நாளெல்லாம் போராடி வருகிற ஆருயிர் அண்ணன் KM Sharif அவர்களை, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து இவ்வளவு அழகான ஒரு அரங்கத்தை ஒரு விடுமுறை நாளில் ஒரு மாலை வேளையில் ஒரு மிகச்சிறந்த சமூக பற்றாளன் தன்னுடைய கடைசி உயிரும் கடைசி இரத்தமும் இந்த மண்ணில் இந்த மண்ணை சிகப்பாக்கிய வரையும் ஏற்றுக்கொண்டிருக்கிற தன்னுடைய கோட்பாட்டிலிருந்து சமரசம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து மடிந்த ஏழைகளினுடைய சிறையிலிருந்து ஏழைகளை விடுவிப்பதற்கு வழக்கறிஞர்கள் கிடைக்க மாட்டார்கள். ஆனால் துன்பப்பட்டு ஒடுக்கப்பட்டு பொய் வழக்குகளுக்கு இரையாகி நீண்ட நெடுங்காலம் சிறை கொட்டடியிலே முடங்கி கிடக்கின்ற கடைசி மனிதனையும் மீட்டெடுக்கிற ஆற்றலும் எல்லா வகையான அறிவும் தியாகமும் செறிந்த மூத்த வழக்கறிஞர் ஆருயிரண்ணன் பாபா மோகன் ஐயா அவர்களே, நம்முடைய மனித நேய மக்கள் கட்சியினுடைய மாநில இலக்கிய அணி செயலாளர் ஆருயிர் சகோதரர் தாகிர் பாட்ஷா அவர்களே, எனக்கு முன்பு பேசி விடைபெற்று சென்றிருக்கிற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் தம்பி ஜே சமீம் அகமது அவர்களே, நல்ல கருத்துக்களை ஒரு 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பார்த்த பொழுது எந்த எண்ணங்களோடு எந்த கொள்கையை உள்வாங்கிக் கொண்டு களமாடினாரோ இந்த கோவை மண்ணில், அந்த வெந்தாடி வேந்தனுடைய பகுத்தறிவு கொள்கையை சமரசம் இல்லாமல் இன்றும் முழங்கி வருகிற ஆருயிர் சகோதரர் சுசி கலையரசன் அவர்களே, ஆருயிர் சகோதரர் தங்கராஜ் பாண்டியன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் விதையாய் எழுவோம் விருது நம்முடைய படக்குழுவினருக்கு தெளிவுப்பாதையின் நீச தூரம் படக்குழுவிற்கு கிடைத்திருப்பதில் அரும்பணியாற்றிய படக்குழுவுக்கு நன்றி. அதே போன்று நம்முடைய மருது இயக்கத்தினுடைய ஆருயிர் சகோதரர் முத்துப்பாண்டியன் அவர்கள் விருதை பெற்றுக்கொண்டு ஆற்றிய உரை வரலாற்று பதிவில் எல்லா இடங்களிலும் நீக்கமுற பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய எழுத்துக்களால் பதிவு செய்து அமர்ந்திருக்கிற ஆருயிர் சகோதரர் முத்துப்பாண்டியன் அவர்களை, அதே மாதிரி சமூக செயற்பாட்டாளர் என்பதை விட தமிழ் தேசியத்தின் மீதும் ஈழ மண்ணின் மக்களினுடைய விடுதலைக்காகவும் நாளெல்லாம் களமாடி எந்த நேரத்திலும் சோர்வில்லாமல் உடுத்தி இருக்கிற உடை கூட எப்பொழுதும் வெண்மையாகவே காட்சியளித்து சிரித்த முகத்தோடு களமாடி வருகிற என் ஆருயிர் சகோதரன் இமயம் சரவணன் அவர்களே, அன்பு சகோதரி சிறிய வயதென்றாலும் இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய சிற்பி. ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே மனிதன் விலங்குகளை விட கொடிய நிலையிலே வாழ்ந்த காலத்தில் அம்மக்களின் விடுதலைக்காக தன்னுடைய எல்லா ஆற்றலையும் அறிவையும் மானுட சமூகத்தினுடைய கடைசி மனிதனுடைய, இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்ட கடைசி மனிதன், தாழ்த்தப்பட்ட மனிதனின் சமூக விடுதலைக்காக, அரசியல் விடுதலைக்காக, பொருளாதார விடுதலைக்காக களமமைத்து உயிர் புரியும் வரை போராடிய அண்ணல் அம்பேத்கரையுடைய பெயரால் சகோதரி இளவேனில் சுட்டிக்காட்டி பல்வேறு கருத்துக்களை சுட்டிக்காட்டி விருதை பெற்றிருக்கிறார். அவருக்கும் அதே போன்று அகர முதல்வன் சிறிய வயதில் வலதுசாரி கருத்துக்களை இடதுசாரி கருத்துக்களை தெளிவுபடுத்தி ஈழ மண்ணில் எங்களுக்கு எந்த கோட்பாட்டும் எங்களை மீட்கவில்லை, எங்களுக்கு எல்லா கோட்பாடுகளும் வேண்டும், விடுதலை ஒன்றுதான் எங்களுடைய நோக்கம் என்று அவர் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்து விடைபெற்று சென்றிருக்கிறார். அதுபோன்று பல்வேறு நம்முடைய விருதுகளை பெற்றிருந்த எழுத்தாளர் பெருமக்கள், விருதுகளை தந்த, விருதுகளை பெற்றுக்கொண்ட என் ஆருயிர் உறவுகள், மேடை அலங்கரித்திருக்கிற உறவுகள், ஒளிப்பதிவு செய்திருக்கிற ஆருயிர் அண்ணன் அவர்கள், மீசையே அழகார், பல்வேறு நம்முடைய இயக்கத்தினுடைய ஆருயிர் உறவுகள். இப்போ இரவு விடுமுறை என்றாலும் ஒரு விடுமுறை நாளில் ஒரு 10 மணி அகவை, அதாவது நேரம் நெருங்கி இருக்கிற சூழ்நிலையில கூட அரங்கம் முழுமையாக நிறைந்திருந்து மிகுந்த பற்றோடு ஆழமாக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டிருக்கிறேன் ஆருயிர் உறவுகளை உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை பதிவு செய்கிறேன். இப்போ ஏற்கனவே நான் இப்போ நீங்கள் ஒரு 2 ஆண்டுகளில் ஐயா பழனிபாபா அண்ணனோட இந்த வாழ்க்கையை, அவருடைய நிகழ்வுகளை, அவர் ஏற்கனவே எழுதியதை பேசியதை தொகுத்து ஒரு நூலாக கொண்டு வருவதற்கு ஏற்பட்டிருக்கிற சிரமத்தை பற்றி உமர்கயானும் தம்பி சகானும் பட்ட துன்பத்தை இப்போ நான் கூட இவ்வளோ அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவர்கள் இது குறித்து கருத்து பேசட்டுங்கிறதுக்காக தான் நான் அவங்கள பேச வச்சேன். அவங்க கூட மகிழ்ச்சியாக எழுச்சியாக கருத்து கூறுவாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கும் இந்த நூலை இந்த அந்த அந்த தியாகத்தை அந்த ரத்தம் சிந்தி இந்த மக்களினுடைய விடுதலைக்காக உயிர் இருக்கிற வரை போராடிய அண்ணன் பழனிபாபா அவருடைய இந்த நூலின் தொகுப்பை வெளியிடுவதற்கு அவர்கள் எவ்வளவு விமர்சனங்களை தாங்கி எவ்வளவு உழைப்பை தந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்று மிக நீண்ட நேரம் உமர்கயானும் சகானும் பதிவு செய்ததிலிருந்து எனக்கு ஒரு நிறைவு. ஏன்னா நம்ம இந்த கஷ்டம் நம்ம யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அது ஏதோ ஒரு பெருமுதலாளி, ஒரு கார்பரேட் முதலாளி, ஒரு பெரும் முதலாளிகிட்ட இருந்து ஒரு நூல் வெளியீட்டு விழாவுனா இங்கே ஏராளமான கூட்டம் நிரம்பி வழிந்திருக்கும். இந்நேர தின்பண்டங்கள், நொறுக்கு தீனிகள் இந்நேரம் அரங்குக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். வகை வகையா குண்டு குண்டா கலர் கலரா சிகப்பு சிகப்பான மனிதர்கள் கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வந்திருப்பாங்க. அரங்கம் நிறைந்திருக்கும். உலகத்தினுடைய எல்லா வகையான தொலைக்காட்சி நிறுவனங்களும் பத்திரிகை நிறுவனங்களும் வந்து அமர்ந்திருப்பாங்க. அந்த காட்சி லைவ் நேரடியாக போயிருக்கும். ஆனால் இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவனினுடைய நூல் வெளியீட்டு விழா. ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவனுக்காகவே வாழ்நாளெல்லாம் மக்களுக்காகவே போராடுகிற தலைவர் நடத்துகிற விழா. இங்கு ஒடுக்கப்பட்ட மக்களை தவிர இங்கு வேற யாரும் வரல. அந்த அந்த சோகத்தை, அந்த வருத்தத்தை, அந்த வேதனையை தம்பி ரெண்டு பேரும் பதிவு பண்ணாங்க. அதுல இன்னும் அவங்க என்னன்னா, இப்ப தம்பி ரெண்டு பேருமே இன்னும் வளர்ந்து வர்ற சின்ன சின்ன வயசு தம்பி தான். அவங்க பதிவிட்டு இருந்தாங்கிற அந்த ஆதங்கத்துக்கு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. நான் உண்மையை சொல்றேன், நீங்க அந்த பதிவுகளை பார்க்கக்கூடாது. ஏன்னா எங்கிருந்தோ போடுற ஒரு சாதாரண பதிவுகளை நீங்க அதை ஒரு விமர்சனமாக கருதி நீங்க அதுக்காக நீங்க வந்து வருத்தப்படவோ வேதனைப்படவோ அது உடல் நலத்துக்கு தீங்கானது, நம்ம செயல்பாட்டை தடுக்கும். நீங்க செய்தியை பதிவு செய்யணுமே தவிர செய்திக்கு கீழே வர்ற கமெண்ட்ஸை நீங்க பார்க்கக்கூடாது. குறிப்பா நம்முடைய சகானோ நம்முடைய உமர்கயானோ இல்லை நம்ம வேற எல்லா நம்முடைய கட்சிக்காரங்களும் பார்க்கக்கூடாது. நான் கூட எமது இயக்கத்தில் அப்படி சொல்லுவேன். நிறைய யாராவது தவறாக போடுவாங்க, மிக கடுமையான ஆபாசமான வார்த்தைகளை பதிவு செய்வாங்க. ஆனால் நான் ஒரு நாளும் நான் என்னுடைய அந்த கமெண்ட்ஸுங்கிற அந்த கருத்து பதிவு பக்கம் தான் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அது பார்ப்பது உடல் நலத்துக்கு தீங்கானது, மன ஆரோக்கியத்துக்கு தீங்கானது. யாரையும் விமர்சனம் பண்றான், யாரை வேண்டுமானாலும் விமர்சனம் பண்றான். அதுல விமர்சனத்துக்கு தப்பாத ஒரு உலகத்துல ஒரு மனிதன் நீங்க ஒரு ஒரு அந்த வலைதளத்துல நீங்க ஒருத்தரை பார்க்கவே முடியாது. எல்லா மார்க்கத்தும் எல்லா சட்ட நூல்களும் எல்லா தனி மனிதனினுடைய பற்றியும் அங்கே விமர்சனங்கள் அப்படியே வந்து குவிந்து கொண்டே இருக்கு. அதனால நீங்க ரெண்டையும் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் நீங்க இந்த நிகழ்ச்சியை கூடுதலா இவ்வளோ இதே சிறப்பாக இருக்கு, இன்னும் கூடுதல் சிறப்பாக பண்ணிடலாம். நீங்க வந்து இந்த 2 ஆண்டுகள்ல இந்த நூலை தயார் செய்யறதுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் பயணம் பண்ணோம். எவ்வளவோ மனிதர்களை சந்தித்தோம், எவ்வளவோ எங்களுடைய வாழ்க்கையினுடைய சுகங்களை இழந்து துன்பங்களை சந்திச்சோன்னு சொன்னீங்க. ஒரு மனிதனின் வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதை நூலாக்குவதற்கு 2 ஆண்டுகள் நீங்க பட்ட துன்பத்தையே இவ்வளவு ஆதங்கத்தோடு இந்த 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 அரங்கத்தில் நீங்க பதிவு செய்தீர்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வரலாற்றை எழுதுவதற்கு 2 ஆண்டுகள் தேவைப்பட்ட இந்த இளைஞர்களினுடைய இந்த நேரத்திற்கு அவன் பயணித்த காலம் இருக்குது அல்லவா, சுமார் 30 ஆண்டு காலம் பழனிபாபா என்கின்ற மனிதன் தன்னுடைய அரசியல் சமூக களத்திலே பயணித்த அந்த துன்பத்தை, துயரத்தை நீங்க 2 ஆண்டுகள் படம் பிடிப்பதற்கு இவ்வளவு சோர்வு, இவ்வளவு தளர்வு, இவ்வளவு விமர்சனம். இன்னும் நீங்க 2 பேரும் இதற்காக சிறைப்படலை. நம்ம மற்ற பொய் வழக்குகளை சிறைப்பட்டிருக்கலாம். ஆனால் 250க்கும் மேற்பட்ட வழக்குகளை உள்வாங்கிக் கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வுக்காக ஒருத்தன் களமாடினான் என்றால் அது இந்தியாவிலேயே அண்ணன் பழனி பாபாவை தவிர யாரும். ஒருவன் 250க்கு மேற்பட்ட வழக்கை உள்வாங்கிக் கொண்டு 130க்கும் மேற்பட்ட முறை சிறை சென்று, அத்தனை முறை அவன் சிறை சென்ற பொழுதும் கூட ஒரு பொழுதும் அவன் சோர்ந்து தன்னுடைய குரலை தாழ்த்தி கொண்டு, தன்னுடைய கோட்பாட்டிலிருந்து பின்வாங்கி கொண்டு, தன்னை அடக்கி கொண்டு அவன் வாழ்க்கையை சுருக்கி கொண்டதாக வரலாறு இல்லை. அதான் அதனுடைய சிறப்பு. அதான் இப்ப நம்ம சரி பண்ண வந்து அதை ரொம்ப நுட்பமா சொன்னாங்க. என்ன சொல்லுவாங்க, அந்த நினைவு இடத்துல, அவருடைய அடக்க ஸ்தலத்துல, அவரை அடக்கம் செய்த இடத்துல, அது வந்து அந்த அவ்வளவு பெரிய ஒரு தியாகியினுடைய அவ்வளவு பெரிய தன்னுடைய ஆற்றலை எல்லாம் தன்னுடைய விதையாக உறங்குகிற பழனி பாபா அண்ணனுடைய அந்த நினைவு இடத்தை ஒரு தூய்மையாக பராமரித்து கோடிக்கணக்கான மக்களினுடைய அரசியல் விடுதலைக்காக, அரசியல் விழிப்புணர்வுக்காக தொண்டாற்றிய அந்த தலைவனினுடைய அந்த நினைவிடத்தை தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவை போற்றி, புகழை போற்றி சமகாலத்து சமூகத்திற்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக எத்தனித்த பொழுது ஏற்பட்ட துன்பங்களை பற்றி அண்ணன் படம் பிடித்து பதிவு செய்தார். அது எத்தனை ஆண்டுகளாய் உள்ளூரில் இருக்கிற தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்வதற்கு 22 ஆண்டுகளாக இருக்கிறது. கற்பனை செய்து பார்க்க முடியுமா? தன்னுடைய சொந்த சமூகத்தில் எந்த சமூகத்தினுடைய அரசியல் விடுதலைக்காக அவர் போராடினாரோ, எந்த சமூகத்தினுடைய அரசியல் உரிமைக்காக அவர் போராடி அதே ஊரில் அதே மண்ணில் அவர் அடக்கம் செய்திருக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த அடக்க ஸ்தலத்திலே வந்து அவரின் புகழை, அவருடைய தியாகத்தை உள்வாங்கிக் கொள்வதற்கு உள்ளூரிலே இருந்த சக சமூக மனிதனே 22 ஆண்டுகள் கழித்தும் சரீப் என்கின்ற புதுக்கோட்டை போராளி வந்து அழைத்து வர வேண்டும் என்று சொன்னால், இதுதான் நம்ம சமூகத்துக்குள்ள இருக்கிற பிணக்கு. ஒரு இஸ்லாமிய தெருவுக்குள்ள போலாம், அங்க இருக்கிற 100 கட்சியினுடைய கொடி இருக்குதுன்னா 101 கட்சியினுடைய கொடி அங்க இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு அக்ரஹாரத்துக்குள்ள போனீங்கன்னா ஒரு கொடி கூட இருக்காது. எந்த அரசியல் கட்சியினுடைய எந்த இயக்கத்தினுடைய கொடியும் ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடி இருக்காது. மயிலாப்பூரிலே ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடியை ஒரு தலைவனுடைய, ஒரு அரசியல் தலைவனுடைய படமும் இருக்காது. ஆனால் அங்கு வாழுகிற மக்களினுடைய அனைத்து அரசியல் அடிப்படை கோட்பாட்டும் ஒரே நிலையில் எப்பொழுதும் தகதக என்று எரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர்கள் புன்னகைத்துக் கொண்டே இருப்பார்கள், சிரித்துக் கொண்டே இருப்பார்கள், சிறைப்பட மாட்டார்கள். மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சமூகம் உலகத்தில் வேற எங்கும் இல்லை. அப்படிப்பட்ட அறிவை தன்னகத்தை உள்வாங்கிக் கொண்டு உலகத்தினுடைய 99 விழுக்காடு மக்களை அவர்கள் விரும்புகிற வழியில நடத்தி செல்லுகிற ஆற்றல் நீங்கள் அந்த சுட்டி காட்டுகிற ஒரு சமூகத்திற்கு உண்டு. என்ன நமக்கு வந்த சாபத்திலையும் நமக்கு புண்ணியத்திலையும் நம்பிக்கை இல்லைனாலும் இந்த தமிழ் சமூகம் மட்டும்தான் சாதி ரீதியாகவும் இவனை அமைப்பாக்க முடியாது, மதத்தின் பெயராலும் இவனை அமைப்பாக்க முடியாது, வர்க்கத்தின் பெயராலும் இவனை அமைப்பாக்க முடியவில்லை, கோட்பாட்டின் சித்தாந்தத்தின் பாலும் இவனை அமைப்பாக்க முடியவில்லை. திரைப்பட நடிகன் ஒருவனினுடைய பொய்யான தோற்றத்தால், பொய்யான காட்சியால் ஒருவன் 100 பேரை அடிப்பான் என்றால் ஒரு அழகான பெண்மணி இவனை துரத்தி துரத்தி காதலிப்பார் என்று நிழலிலே அவன் ஒரு படத்தை எடுத்தால் 7 கோடி தமிழனும் அவனை வணங்கி அவனுடைய அரசியல் கட்சிக்கு வாக்களித்த அரசியல் அதிகாரத்திலே அமர வைத்து விட்டு தமிழ் சமூகம் மொத்தமும் சாதி மதங்களை கடந்து அந்த ஒற்றை அரசியல் தலைவனுக்கு தலைவணங்குகிற போக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான். வேற எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த போக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் நம்ம இப்ப பழனிபாபா ஐயா இவ்வளவு ஒரு சிறந்த போராளி என்ன செஞ்சாரு? திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசுகிறார். பிறகு என்ன செய்கிறாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசுகிறார். மறுபடியும் என்ன செய்கிறாரு? டாக்டர் ஐயாவுடைய இயக்கத்தில் இணைந்து போராடுகிறார். ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற வாய்ப்பு கூட அப்பொழுது இந்த தமிழ் சமூகங்களுக்குள் இவ்வளவு அமைப்புகள் கிடையாது, சாதி இயக்கங்கள் கிடையாது, அரசியல் இயக்கங்கள் கிடையாது, மனித உரிமை செயற்பாட்டு குழுக்கள் அப்பொழுது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பழனிபாபா என்கின்ற ஒரு ஆற்றல் அந்த ஆளுகிற தகுதி உள்ள மனிதர்களோடு நட்பு பாராட்டி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அப்ப கூட அவரு, நீங்க நிறைய ஒளிநாடாவில் பார்த்திருப்பீங்க, ஒருமையில பேசுவார், கடுமையான வார்த்தைகளை பேசுவார். ஆனா ஏன் இப்ப நம்ம அதுக்கு ஒரு நெருடல் இருக்கு? இப்போ ஒரு நாகரிக பார்வையில அவருடைய பேச்சுல ஒரு ஒரு நமக்கு ஒரு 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 சங்கடம் இருக்கலாம். இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மனிதர், இவ்வளவு ஒரு கண்ணியமான மார்க்கத்தினுடைய தலைமையேற்று வழிநடத்துகிற ஒரு இறைப்பற்றாளர், இப்படி ஐயா வந்து கொஞ்சம் ஒருமையில பேசுவார். ஏன்னா நம்ம நீங்க எல்லாரும் ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்பொழுது வெற்றி கொண்டாலும் தீப்பொறியும் என்ன மொழியில் பேசினால் தமிழர்களுக்கு புரியுமோ அதே மொழியில அப்பொழுது பழனிபாபா அண்ணன் இவனுக்கு பேசி கற்றுக் கொடுத்தார். அதுதான் அந்த பேச்சு. அப்படித்தானே மாமா அவர் உள்வாங்கி கேட்டு சமப்படுத்தணும். இந்த சூழ்நிலையில அவர் வன்னியர் சமூகத்திற்கு உணர்வை ஊட்டுகிறார். திராவிட திரைத்துறையினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு உழைக்கின்ற ஒரு பெரும்பான்மை சமூகத்தினர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக வலிமை சேர்ப்பதற்கு பேசுகிறார். கொங்கு நாட்டிலே உழைக்கின்ற உழவர் பெருங்குடி மக்களாக இருக்கிற கோவை ஐயா செலீன் ஐயாவோடு தொடர்பு கொண்டு அவருடைய கருத்துக்களை வலிமை சேர்ப்பதற்கு பயணிக்கிறார்.
அரசியல் விடுதலையை, சமூக விடுதலையை உறுதியாக்குவதற்கு சமரசம் இல்லாமல் இஸ்லாமிய சமூகத்தை அரசியல் பரம்பரையை கடைசி இஸ்லாமியருக்காக கொண்டு சென்ற மகத்தான தலைவர் பழனிபாபா தான். அப்பெல்லாம் இவங்க அரசியல் ஒரு மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் கண்ணியமானது. ஆனால் அவர்கள் இறைப்பற்றை மீறி தன்னுடைய தொழிலை மீறி அரசியல் களத்துக்கு வருவதற்கு கூச்சப்பட்ட சமூகமாக இருந்த இஸ்லாமிய சமூகத்தை தெருவிலே கொண்டு வந்து நிறுத்தி ஆர்ப்பரிக்க வைத்து அரசியல் நீரோட்டத்துக்கு கடக்க செய்வதில் பொது சமூகத்தோடு இணைந்து போராட்ட களத்துக்கு கொண்டு வந்ததில் அண்ணன் பழனிபாபா அவர்கள் பொது மேடையில மக்களை பார்த்து அமர்ந்து கொண்டே பேசிய தலைவன் பழனிபாபா தான். எதுக்காகவும் சமரசம் செய்ய மாட்டார். இன்னும் சொல்ல போனா கால் மேல கால் போட்டு பேசுவார், கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு பேசுவார், அழகழகான வண்ண வண்ண உடையமைந்து கொண்டு பேசுவார். அவருடைய பேச்சிலே ஒப்பனைகள் இருக்காது, அவருடைய பேச்சிலே நடிப்பு இருக்காது, அவருடைய பேச்சிலே உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும். கடைசி மனிதனுக்கும் அரசியலை கற்பித்து ஏழை ஒருவன் அதிகாரத்திற்கு வர வேண்டும், ஏழைகளினுடைய ஆட்சியை, ஒடுக்கப்பட்ட மக்களின் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களினுடைய ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதற்காக அவர் வாழ்நாளெல்லாம் போராடினார், வாழ்நாளெல்லாம் போராடினார். இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த பிளவுகளுக்கு, சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கிற அரசியலுக்கு யார் மூல காரணம் என்பதை அடையாளப்படுத்தினார். அதுதான் பழனிபாபா. அப்படிப்பட்ட அடையாளப்படுத்தி எப்படி இன்று 22 ஆண்டுகள் அவருடைய நினைவு நாளுக்கு அவருடைய புகழை பரப்புவதற்கு நம்முடைய அண்ணன் ஷரீப் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் சிறை என்றாலும் அரசியல் சமூக நெருக்கடிகளுக்கு மத்தியிலே தொடர்ந்து பயணத்தை இரண்டாவது பழனி பாபா அண்ணனை போன்று ஷரீப் அண்ணனை எனக்கு 30 ஆண்டு காலத்தில் அரசியலில் பயணித்திருக்கிறார். 30 ஆண்டு காலம் அவர் அரசியலுக்கு வருகிற பொழுது திரைப்பட நடிகர் கூட அவ்வளவு அழகாக இருக்க முடியாது. அவ்வளவு அவ்வளவு தன்னுடைய நேர்த்தியான எல்லா வகையான உள்வாங்குகளோடு அரசியல் களத்துக்கு வந்த அண்ணன் புதுக்கோட்டை ஷரீப் இன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்திலே எவ்வளவோ துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவோ துயரங்கள் வந்தாலும், எத்தனை முறை சிறை சென்ற பொழுதும் கூட இன்னமும் இந்த சமூகத்திற்காக பொது சமூகத்தையும் இணைத்துக் கொண்டு அரசியல் அதிகாரத்தோடு இந்த மக்களுக்கு ஒரு காவல் அரணாக விளங்க வேண்டும் என்று தொடர்ந்து நாளெல்லாம் பயணித்து வருகிறார். அதாவது 22 ஆண்டுகள் இன்னமும் அந்த பழனிபாபா அண்ணன் அவர்களுக்கு நினைவேந்தலை தொடர்ந்து நடத்துகிற ஆற்றல் அண்ணன் ஷரீப் அவர்களுக்கு உண்டு இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையை, வரலாற்றை, அவருடைய பேச்சை, எழுத்தை அதை தொகுத்து இவ்வளவு ஆண்மையோடு வெளியிட்டிருக்கிற தம்பி உமர்கயானும் ஷஹான் அவர்களும் வரலாற்றில் எப்பொழுதும் அவர்கள் நீக்கமற இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவனை நவீன சமூகத்திற்கு, எதிர்கால தலைமுறைக்கு இந்த ஏழும் ஏடும் என்கின்ற எழுத்தும் என்கின்ற பழனிபாபா அவர்களுடைய இந்த தொகுப்பு எத்தனை ஆண்டுகளானால் வரலாறில் நீக்கமர பதிந்திருக்கும். அப்படிப்பட்ட பதிவை தொடர்ந்து இந்த சமூகத்திற்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக மட்டும் அண்ணன் பழனிபாபா பேசவில்லை. ஒடுக்கப்பட்டு பல்வேறு நிலைகளிலே பாதிக்கப்பட்ட அனைத்து சமூக மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக ஒருங்கிணைந்த அரசியலை இந்தியாவுக்கு முதன் முதலாக அடையாளப்படுத்திய மகத்தான தலைவன் அண்ணன் பழனிபாபா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக தொகுத்திருப்பது இந்த கூட்டம். இதற்காக தொடர்ந்து அரசியல் சமூக தளத்திலே பழனிபாபா அண்ணன் அவர்களை நேர்மறையாக, எதிர்மறையாக நேர்மறையான ஒரு நல்ல தலைவன், இந்த சமூகம் கற்றுக்கொண்டு வழிநடக்க வேண்டிய ஒரு தலைவன் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்திலே இந்த நூல் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூல் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து குடும்பங்களிலும், அனைத்து மாணவர்கள், இளைஞர்கள், அனைத்து வகையான சமூக மக்களிடத்திலே அது அவருடைய கரங்களிலே அவர்கள் வாசிக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்கி சமூகத்திலே சாதி மத வேறுபாடுகளை, வர்க்க பேதமற்ற சமூகத்தை, சமூக சமநீதியை, சமூக சமத்துவத்தை உருவாக்குவதற்கு இந்த நூல் மிகப்பெரிய மூல ஆதாரமாக நமக்கு வலிமை சேர்க்கும் என்கின்ற இந்த பதிவோடு இந்த நூலை இன்று வெளியீட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்த அனைத்து பல்வேறு இயக்கங்களுடைய உறவுகள் பெருமக்களுக்கும், இதை ஏற்பாடு செய்த இந்த குழுவிற்கும், இதை சிறப்பாக வந்து கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பெருமக்களுக்கும் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக பாராட்டுதலை நன்றியை பதிவு செய்து, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், சமூகங்களால் சாதிகளால் பிரிக்கப்பட்டிருக்கிற இந்த மக்கள், அரசியல் சமூக அனாதைகளாக இருக்கிற இந்த சமூகம், எந்த வகையான வாய்ப்பும் வசதிகளும் இல்லாமல் யார் ஒன்றுபடுத்த முயற்சித்தாலும் ஒற்றுமைப்படுத்துவதற்கு எத்தனைக்கிற இது போன்ற கூட்டங்களில் இன்னமும் வலிமை சேர்ப்பதற்கு நாம் இன்னும் வேகமாக காவல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து அரங்கு நிறைந்திருக்கிற என் ஆர்வ உறவுகள் சாதி, மதம், வர்க்கம், இனம், மொழிகளை கடந்து
சமூகத்திற்கும் வழிகாட்டுகிற சமூகமாக, நேர்மையும் கண்ணியமும் வீரமும் செறிந்த சமூகமாக, அடிமை விலங்கொடித்து எவருக்கும் எவனும் தாழ்வில்லை, உலகத்தில் மானுடன் அனைவருக்கும் விடுதலையை பெற்றுத் தருவதிலே தாய் தமிழ் சமூகத்தின் தாய் தமிழ் நிலத்திலிருந்து ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு என் ஆருயிர் உறவுகளே அண்ணன் பழனிபாபா அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே உறுதியேற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.